இந்த ஆரோக்கியத்தை செய்தியின் தலைப்பு வந்து Biblical Principles for Healthy Living அப்படின்றது, அதாவது ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான பைபிள் கொள்கைகள். இது எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி தெரிஞ்ச விஷயம் தான். பட் அதில் ஸ்பெசிஃபிக்காக சில விஷயங்களை மட்டும் நான் திரும்ப திரும்ப, இதுவும் நிறைய நம்ம கேட்டிருக்கிறோம், பட் இருந்தாலும் திரும்ப திரும்ப நம்ம வந்து அதை கொஞ்சம் வலியுறுத்தி அதை ஞாபகப்படுத்தி நம்ம வாழ்க்கையில் நம்ம அதை கடைப்பிடிக்கணும் அப்படின்றத ஒரு இன்சிஸ்ட் பண்ணுற விதமாக தான் இன்றைக்கி திரும்பவும் நான் அதே டாபிக் எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆரோக்கியம் வந்து தேவனிடத்திலிருந்து வர் வந்த பரிசு நம்மளுக்கு, சரிங்களா? It's a gift of God. So அது வந்து இரண்டு மூன்று யோவான் ஒன்று ரெண்டு வாசிங்க. மூன்று யோவான் ஒன்று இரண்டு. சாரி, திரும்ப வாசிங்க.
மூப்பனாகிய நான் சத்தியத்தின்படி நேசிக்கிற பிரியமான காயுவுக்கு எழுதுகிறதாவது: பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி வேண்டுகிறேன்.
ம் உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் சுகமாக இருக்க வேண்டி. மூன்று யோவான் ஒன்று இரண்டு தானே?
ஆமா.
ஓகே. ஸோ எப்படின்னா தேவன் வந்து நம்மளுடைய டோட்டல் வெல்பீயிங் வந்து, அதாவது முழுமையான ஆவி, ஆத்மா, சரீரம், இந்த மூணு மூன்று விதத்துலேயும் நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றது தான் அவங்க வந்து தேவன் வந்து விரும்புகிறார், சரிங்களா? ஸோ உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆவிக்குரிய விஷயத்துலையும் நம்ம வந்து எல்லா விதத்துலேயும் நல்லபடியாக இருக்கணும். இப்போ நம்ம எத்தனை பேர் வந்து உடல் ரீதியாக ஆரோக்கியமாக இருப்பதற்கான வழிமுறைகளை நாம் மேற்கொள்கிறோம் அப்படின்ற நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் கேட்டுக்கிறோம், சரிங்களா? மன ரீதியான வழிமுறைகள், மன ரீதியாக நம்ம ஆரோக்கியமாக இருப்பதற்கான வழிமுறைகளை நாம் மேற்கொள்கிறோமா அப்படின்றது அடுத்த ஒரு கேள்வி. மன ரீதியான ஆரோக்கியம் அப்படின்னா என்னன்று பின்னாடி பார்க்கலாம் சில விஷயங்களை. அடுத்து ஆவிக்குரிய விஷயங்கள், ஆவிக்குரிய விஷயங்களையும் நம்ம ஹெல்த்தியாக இருக்குமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து உடல் ரீதியான ஆரோக்கியம், சரிங்களா? ஃபிசிக்கல் ஹெல்த் பற்றி நம்ம பார்க்கலாம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம உடல் வந்து என்ன தேவனுடைய ஆலயம் அப்படின்றது நம்ம தெரியும். ஸோ தேவனுடைய ஆலயத்தை நாம் எவ்வளவு எவ்வளவு சுத்தமாகவும் பரிசுத்தமாகவும் வைத்திருக்க நாம் விரும்புகிறோமோ, வைத்திருக்க வேண்டுமோ, அதே மாதிரி நம்ம உடலையும் ஆரோக்கியம் ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும், பரிசுத்தமாக வைத்திருக்க வேண்டும் அப்படின்றது தான். ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொம்போது இருபது. ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொம்போது இருபது வாசிங்க.
உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா?
தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது என்றுன்னு பார்க்குறோம். சரி, இப்போ இந்த தேவனுடைய ஆலயத்தை நாம் பரிசுத்தமாக வைத்திருக்க வேண்டும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன்ஸ் என்னன்னா, முதல்ல ஹீட் ஹெல்தி, ஈட் ஹெல்தி, ஆரோக்கியமாக உணவை சாப்பிட வேண்டும் அப்படின்னு பார்க்குறோம். ஆரோக்கியமான உணவுனா என்ன, நாம் அதை சாப்பிடுகிறோமா அப்படின்ற ஒரு கேள்வி வரி வருகிறது. மெயினாக கட் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம நிறைய கட்டை பற்றி படிச்சிருக்கோம். கட்டுனா என்ன? குடல். ஸோ ஆரோக்கியம் அப்படின்றதுக்கான மெயின் விஷயமே நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். நம்ம உல நம்ம சாப்பிட்ற சாப்பாடு உடம்புல ஒட்டணும். சிம்பிளாக சொல்லணும்னா சாப்பிட்ற சாப்பாடு உடம்புல ஒட்டணும்னா நம்ம எதை நல்லா வச்சுருக்கணும் உடம்புலனா நம்ம குடலை தான் நல்லா வச்சுருக்கணும். இது கட்டுன்னு சொல்லுவோம். இப்போ நிறையா ஃபேஸ்புக்கில் வந்து இந்த கட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு, அதாவது பாத் சிம்பிளாக சொல்லணும்னா காலையில் போனால் பாத்ரூம் போகிறதுக்கு ஃப்ரீயாக போகிறதுக்கு என்ன வழின்னு காசு கொடுத்து வீடியோ போடுறான் யூடியூப்பில். இது தே உங்களுக்கு ஃப்ரீயாக போக வேண்டுமா, நீங்கள் இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணுங்கள், இது வழிமுறை. அது ஒரு ரெண்டு பிக்சர் மாடலாக போட்டு, ரெண்டு வழிமுறைகள் மாடலாக போட்டு எங்கள்கிட்ட நீங்கள் காசு கட்டினீங்கன்னா நாங்கள் வந்து முழு விவரம். அப்படின்னா இந்த காலத்தில் இந்த கட் காலையில் காலை கடன்களை முடிப்பது அவ்வளோ கஷ்டமாக இருக்கிற மாதிரி உடம்பு மாறிடுச்சு. ஏன் மாறிடுச்சு அப்படின்னா நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்குன்னு வெளியே நம்ம பார்க்குறோம். உடல் ஆரோக்கியம்னு என்ன? இப்போ எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, ஏன்டா நோஞ்சாமா, எங் எங்கள் அம்மா சொல்கிறது, ஏன்டா நோஞ்சா மாதிரி இருக்க, நல்லா சாப்பிட்றா அப்படின்னு மூணு வேளையும் என்ன சொல்றது, சோறா போடுறது, நல்லா சா நல்லா சாப்பிடு, உடம்பு நல்லா, எப்படி குண்டா இருந்தால் ஆரோக்கியமாக இருப்பதாக ஒரு ஒரு எண்ணம் இருக்கிறது. ஆனால் குண்டா இருந்தால் ஆரோக்கியமாக இல்லை, உடம்பு வெளியே புஸ் புஸ்ன்னு இருந்தாலும் வயிற்றுக்குள்ளே எவ்வளோ கெட்டு போயிருக்கு உடம்புக்குள்ளே அப்படின்றது தான் முக்கியம். ஸோ அப்படின்றப்ப அதை மெயினாக பார்க்கணும், குடல் தான். ஸோ குடல் ஆரோக்கியமாக வைத்திருக்கணும் அப்படின்னா கட்டை க்ளீனாக வச்சுருக்கணும்னா நம்ம என்ன சாப்பிடணுன்ற ஒரு விஷயம் இருக்குது.
சரிங்களா? ரொம்ப மசாலா, சில பேர் சொல்லுவாங்க எனக்கு காரமாக சாப்பிடலைன்னா சாப்பிட்ட மாதிரியே இருக்காதுங்க, அப்படியே வேர்த்து ஊற்றணும் அந்த காரம் சாப்பிட்டா அப்படின்னு சில பேர் இருக்காங்க. சரிங்களா? எங்கள் வீட்லேயும் அப்படி தான் இருந்தாங்க. நான் இருபத்தி ஆறு வயசு கல்யாணம் பண்ணுற வரைக்கும் அப்படி தான் இருந்தேன், காரசாரமாக சாப்பிட்டுட்டு. அதுக்கப்புறம் மாறி போச்சு. அப்புறம் I we have to adapt to the wife's இது பழக்கம் இல்லையா? ஏன்னா நம்ம பாதி வந்து ஈர் உடல் ஓர் உயிராக இருக்கிறதுனால நம்ம அதை மாறிட்டோம். அப்புறம் காரம்லாம் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. அப் பட் என்னன்னா அது கட்டோட ஹெல்த்தை ரொம்ப நல்லா வைத்திருக்கும் அப்படின்றது தான் சொல்ல வரேன். ஸோ காரசாரமாக சாப்பிடுவது, நிறைய மசாலா போட்டு சாப்பிடுவது, இதெல்லாம் வந்து சூடாக சாப்பிட்றது, ரொம்ப சில்லுன்னு சாப்பிட்றது, இது எல்லாமே என்ன செய்யும் அப்படின்னா நம்ம உடலோட குடலை கெடுத்து விடும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ உடலோட கெடு குடல் கெடுக்கிறது அப்படின்னா நம்ம ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னு அர்த்தம். இதில் நிறையா ஒரு வயிறோட வயிறு சுத்தமாக இல்லை, குடல் சுத்தமாக இல்லை அப்படின்பதற்கு அறிகுறி என்ன? ஒன்று, மோஷனு கரெக்டான திக்னஸில் போகணும், செமி சாலிடாக போகணும், ரொம்ப திக்காகவும் போகக்கூடாது. அப்படி போனால் தண்ணி சத்து ரொம்ப கம்மியாக இருக்குது, நார் சத்து உடம்புல கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப தண்ணியாகவும் போகக்கூடாது. சிம்பிளாக இதெல்லாம் வந்து நம்ம அறிகுறிகள். அப்புறம் நார்மலாக எல்லாத்துக்குமே இந்த கேஸ் ரிலீஸ் ஆகிறது ஒரு விஷயம் தான், உடம்புல இருக்கணும். அந்த மாதிரி கேஸ் ரிலீஸ் ஆகும்போது ஸ்மெல் வராமல் இருந்து இருந்ததுன்னா ஓகே, நல்ல ஓரளவுக்கு வயிறு நல்லா இருக்குன்னு அர்த்தம். கொஞ்சம் ஸ்மெல் வந்தாலும் உங்கள் உடம்புல வயிறு சரியில்லை, குடலில் பிரச்சனை இருக்கிறது, அது வந்து ஆரோக்கியத்தை கெடுதலாக. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சிம்பிளாக நம்ம கவனித்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கட்டை முழுமையாக வைத்திருக்க வேண்டும். இது வந்து இப்படி வைத்திருக்கும் பொழுது நாம் என்ன செய்கிறோம், உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறோம். தேவனுடைய ஆலயமாக இருந்த ஆரோ என்ன சொல்கிறோம், உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கு ஒரு முதல் படியை நாம் தாண்டுகிறோம். இரண்டாவதாக எக்ஸசைசஸ் அண்ட் ப்ரா ரெஸ்ட் ப்ராப்பர்லி. எல்லாம் எக்ஸசைஸ் பண்ணுறோம், காலையில் எழுந்திரிச்சோன்னே உடம்பை குறைக்கிறதுக்கு, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னு எக்ஸசைஸ் பண்ணுறோன்னு வாக்கிங் போகிறாங்க, டாக்டரும் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க, ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போங்க. அது எங்கள் டாக்டர் எனக்கு ஹாஸ்பிட்டல் போனப்போ அவர் சொன்னார், நீங்கள் வந்து மூணு கிலோமீட்டர் இருபது நிமிஷத்துலேயே அரை மணி நேரத்துலேயே கடக்கணும்னாரு. அப்படின்னா நான் ஓடணும், ஆனால் ஓடக்கூடாது, நடக்கணுங்கிறப்போ ஃபாஸ்ட் வாக்கிங் சொல்கிறாங்க. ஸோ ஃபாஸ்ட் வாக்கிங் போகிறது நல்ல விஷயம். அதை நிறைய பேர் வந்து ஃபாஸ்ட் வாக்கிங் அப்படிங்கிறது வந்து எடுத்த உடனே விறு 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 நடந்தாங்கன்னா அடுத்த நாலு நாளைக்கு உடம்பு சரி முடியாமல் படுத்துருவாங்க, அங்கங்கே வலி இருக்கு. அப்படி இருக்கக்கூடாது. நம்மளோட நார்மல் பேஸ் எவ்வளோ தூரம் நம்ம ரொம்ப கஷ்டப்படாமல் ஃபாஸ்ட்டாக நடக்கணும் நடந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் பண்ணணும் ஒன்று. இல்லைன்னா சில பேர் என்ன செய்வாங்க, ஃப்ரெண்ட்ஸோட போவாங்க வாக்கிங், பார்த்துருக்கீங்களா? நாலு பேர் சேர்ந்துக்குவாங்க, பேசிக்கிட்டே நடப்பாங்க. ஏன் நடக்கிறான்னு அவங்களுக்கும் தெரியாது. ரொம்ப ஸ்லோவாக நேராக நடப்பாங்க. அப்புறம் ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு வரும்போது ஒரு டீ கடையில் உட்காந்து பஜ்ஜி சாப்பிட்டு டீ சூடு குடிச்சிட்டு, நான் பார்க்குறேன் நிறையா விஷயங்கள், நிறைய பேர் பார்க்குறேன். அந்த மாதிரி டீ குடிச்சிட்டு பேசிட்டு ஜாலியாக வருவாங்க. எங்கேம்மா போனேன் அப்படின்னா வாக்கிங் போயிட்டு வந்தேன் அப்படி. அதில் பிரயோஜனம் கிடையாது. அது சில பேர் என்ன செய்வாங்கன்னா, நான் இந்த இங்கே பெரம்பலூரில் நிறையா பார்க்கலாம், இப்படியே கையாட்டிக்கிட்டே நடப்பாங்க. இந்த கை ஏன் இப்படி ஆட்டுறாங்கன்னு அவருக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியல. நானும் பார்க்குறேன், ஏன் இந்த கை இப்படி ஆடிட்டு போகிறாங்க, அப்புறம் இந்த இப்படி ஆடிட்டு போவாங்க.
இப்படி ஆடிட்டு போனால் அதில் என்ன ஆரோக்கியம் அவங்களுக்கு உருவாகுதுன்னு தெரியல. அது யாரோ ஒருத்தவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க, இப்படி நடங்க நான் உடம்புக்கு நல்லதுன்னு. அப்படி கிடையாது. உடம்புக்கு வாக்கிங் இல்லை ஹெல்த் அப்படின்னா உடம்புல இருக்கிற எல்லா மூட்டுகள் இருக்குல்ல, ஜாயின்ஸ், எல்லா ஜாயின்ஸுமே மூவ் ஆகணும். இப்படி பண்ணுறது வந்து இந்த இந்த ஜாயின் மட்டும்தான் மூவ் ஆகுது. ஷோல்டர் மூவ் ஆகுறது இல்லை, ஃபிங்கர்ஸ் மூவ் ஆகுறது இல்லை, இந்த மாதிரிலாம் இல்லை. ஸோ உடம்பு ஆரோக்கியம்ங்கிறது டோட்டல் பாடி எக்ஸசைசிங் தான் மெயின். ஸோ அதற்கு வாக்கிங் ஒன்று. ஆனால் வாக்கிங் நடக்கும்போது கையை வீசி வீசி நடக்க வேண்டும். இப்படி வீசி வீசி நடந்தால் நாலு பேர் கிண்டல் பண்ண தான் செய்வான், சரிங்களா? நம்ம மார்ச் ஃபர்ஸ்ட் போகிற மாதிரி அப்படித்தான் நடக்கணும். இப்படி வீசி நடக்கணும், ஷோல்டருக்கு எல்போக்கும் மடக்கியும் நடக்கணும். ஸோ அப்புறம் கை விரல்களும் நடக்க வேண்டும். காலும் நல்லா வாக்கிங் போகும்போது நல்லா காலை மடித்து மடித்து தான் நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது are exercises that you have to keep in mind. Mark ஆறு முப்பத்தொன்று வாசிங்களேன். மார்க் ஆறு முப்பத்தொன்று.
அவர் அவர்களை நோக்கி, வனாந்தரமான ஓரிடத்தில் தனித்து சற்றே இளைப்பாறும்படி போவோம் வாருங்கள் என்றார்.
ம் ம் இதுதான் இந்த இளைப்பாறுதல் தான் அடுத்த பாயிண்ட். நம்ம ஆரோக்கியமாக வாழ வேண்டும் சொன்னால் எக்ஸசைஸ் மட்டும் பத்தாதுங்க, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். மத்தியானம் சில பேர்த்துக்கு தூக்கம் வரும். எங்கள் வீட்டிலலாம் மத்தியானம் தூங்குனா எங்கள் அம்மா புடனிலே அடிப்பார். ஏன்டா என்னடா காலையில் தூக்கம் மத்தியானத்தில், பகலில் தூங்குற நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்னு அடிப்பார் டம்முன்னு. அது ஒரு தவறான விஷயம். என்ன டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு எப்போ தூக்கம் வருதோ, உண்மையாகவே டயர்டாக இருக்குன்னு தூக்கம் வருதோ தூங்கிருங்க. ஏன்னா உங்கள் உடம்புக்கு அந்த ரெஸ்ட் தேவைப்படுவதனால தான் உங்கள் மூளை என்ன செய்து அந்த தூக்கத்தை கொடுக்கறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு எப்போ ரெஸ்ட் தேவைப்படுதோ, உங்களுக்கு தூக்கம் எப்போ நிஜமாவே வருதோ, இந்த உண்ட மயக்கம்னு ஒன்று இருக்குது, அது கணக்கு கிடையாது. சாப்பிட்ட உடனே தூக்கம் வர்றது வந்து சில பேர், சார் நான் சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் தூங்கினா தான் எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அது உண்ட மயக்கம், அது ரெஸ்ட் மயக்கம் கிடையாது, ரெஸ்ட் கிடையாது. ஸோ உண்மையாகவே சாப்பிட்டு முடிச்சு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கழித்து நான் வந்து சாப்பிட்டு முடிச்சு ஒரு மூன்றரை மணிக்கெலாம் சாப்பிட்ற ஒன்றரை ஒரு மணிக்கு சாப்பிட்ருவேன். மூன்றரை மணிக்கு நான் லேப்டாப்பில் ஏதாவது டைப் பண்ணிகிட்டே இருந்தால் அப்படியே தூங்கிடுவேன். உட்காந்த மணிக்கு அப்படி டைப் பண்ணிகிட்டே இருப்பேன், அப்படியே தூங்கிடுவேன் நான் உட்காந்து. அவ்வளோனா அப்படின்றப்போ அந்த ஒரு அந்த தூக்கத்தை கண்ட்ரோல். அப்போ யாராவது பெல் அடித்து உள்ளே வராங்க, டிஸ்டர்ப் ஆகுதுன்னா அது நாள் ஃபுல்லாகவே எனக்கு ஒரு மாதிரியே ட்ரௌசியாகவே இல்லை ஹெட் ஹெவியாகவே இருக்கும். ஆனால் அவங்க டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் அந்த அந்த தூக்கம் தூங்கி எழுந்திரிச்சிட்டேன்னா ஃப்ரெஷ் ஆகிடுவேன். அதுக்கப்புறம் மைண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆக்டிவாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம செய்யணும். ஹெல்த் எவ்வளோ முக்கியமோ, எக்ஸசைஸ் எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு ரெஸ்ட்டும் முக்கியம். யாரெல்லாம் பத்தரை மணிக்கு மேலே மினிமம், இல்லை அப்போ அதெல்லாம் கணக்கு வச்சுக்க வேணாம், மினிமம் ஆறு மணி நேரம் வயசானவங்களுக்கு, சரிங்களா? நாற்பது வயசு டு ஐம்பது வயசு இருந்தால் ஏழு மணி நேரம், நாற்பது வயசு கீழே இருக்கவன் எட்டு மணி நேரம் மினிமம் தூங்கினா தான் நம்ம பாடி மைண்ட் எல்லாமே ரிஃப்ரெஷ் ஆகும். இளம் பிள்ளைங்களாம் எத்தனை பேர் எட்டு மணி நேரம் தூங்குறாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. உடம்போட வளர்ச்சிக்கும் மூளையோட வளர்ச்சிக்கும் அந்த ரெஸ்ட் ரொம்ப முக்கியமான விஷயம். ஜோவின் வந்து ஆறு மணி ஏழு மணி நேரத்துக்கு மேலே தூங்குறான்னா சுமதிக்கு பொறுக்காது, அப்படியே விறுவிறு, என்ன பையன் நம்ம எந்திரிச்சிட்டோம் பையன் தூங்கிட்டு இருக்கானே. இது இவங்க மட்டும் கிடையாதுங்க, எல்லா அம்மாவும், எங்கள் அம்மாவும் அப்படித்தான் இருந்தாங்க. All parents are like that, சரியா? They don't like the child sleeping after the sun sun comes out அப்படின்றது. அது நார்மலாக எல்லா வேலையிலையும் இருக்கிறது தான். But we should calculate how much amount hours of sleep that every child ha have அப்படின்றது தான், சரிங்களா? ஸோ உடல் ஆரோக்கியத்தில் இவ்வளோ வந்துருச்சு, இன்னும் டைம் ஆயிடுச்சு. சரி, அது வந்து லேசினஸ், அதுவும் உடலுக்கு கெடுதி தான். உடல் அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காது, மூளை வேலை வேலை வேகமாக வேலை செய்யாது, உடல் சுறுசுறுப்பாக இருக்காது. அந்த எட்டு மணி நேரத்துக்கு மேலே தூங்குறதும் ஆபத்தான விஷயம் தான் உடல் உடம்பு உடலை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துக்கு கெடுதலான விஷயம். கரெக்டான தூக்கம் கொண்டிருக்க வேண்டும். Harmful habits and substance abuse, தேவையில்லாத செயல்கள், இந்த குடிப்பது, புகைப்பிடிப்பல், அது இதெல்லாம் வந்து நம்ம ஜென்ரலாக சொல்கிறோம் smoking and drinking is injurious ஹெல்த்னு. ஆனால் இதை விட சப்ஸ்டன்ஸ் அப்யூஸுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த கஞ்சா, புகையிலை இந்த மாதிரி விஷயங்கள் குடித்தாதான் சப்ஸ்டன்ஸ் அப்யூஸ் கிடையாதுங்க. மாத்திரைகள் கூட ஒரு சப்ஸ்டன்ஸ் அப்யூஸ் தான். ஃபாரினை பொறுத்த வரைக்கும் பெயின் கில்லர் எடுத்தாவே அது வந்து அடிக்ஷன் ஆகி you will go into substance abuse category போயிடுறாங்க. பெயின் கில்லர்ஸ் வந்து டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் யாருமே எழுதி கொடுக்கறது கிடையாது ஃபாரினை பொறுத்த வரைக்கும். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், நான்லாம் முன்னாடி இருந்திருக்கேன், தலைவலினா உடனே போய் ஒரு தலைவலி மாத்திரை வாங்கி போட்டுக்குவேன், உடல் வலினா உடனே போய் ஒரு இபுப்ரூஃபன் பேராசெட்டமால் வாங்கி போட்டுக்குவேன். மாத்திரை அடிக்ஷனாகவே ஒரு காலத்தில் இருந்தேன். சில பேர் இருக்காங்க எங்களை, அதுவும் இந்த மாத்திரை சாப்பிட்டாதான் அவங்களுக்கு கேட்கும், வேற நல்ல மாத்திரை எது எஃபெக்ட் கம்மி, அதாவது உடலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத மாத்திரை கொடுத்தாலும் கேட்க மாட்டாங்க. இந்த மாத்திரை தான் சாப்பிடணும், தலைவலி வந்தால் மாத்திரை வரும், கோல்டு வந்தால் மாத்திரை சாப்பிடணும், எதுக்கு எடுத்தாலும் மாத்திரை. இதுவுமே சப்ஸ்டன்ஸ் அப்யூஸ் தான். உடம்புல நிறையா கெமிக்கல் சேர சேர உங்களோட ஆரோக்கியத்தை கெடுக்கிறதாக இருக்கிறது. ஸோ இதில் நிறையா இருக்குது, நமக்கு இதோட முடிச்சுக்கலாம். இப்போ இன்றைக்கி ஃபிசிக்கல் ஹெல்த்தில் வந்து அடுத்து மென்டல் ஸ்பிரிச்சுவல் இருக்குது, மேபி அடுத்த வாரங்களில் நமக்கு கிடைத்தால் பார்ப்போம். ஸோ மெயின் மெயினாக என்ன செய்யணும், நல்லா சாப்பிடணும், வயிறையும் குடலையும் சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும், எக்ஸசைஸ் நல்லா பண்ணணும், மெயினாக ரெஸ்ட் நல்லா எடுக்கணும், சரிங்களா? ரெஸ்ட் நல்லா எடுக்கணும்னா கவலைகள் இல்லாமல் தூங்க வேணும். படுத்தோன்னு தூங்குறான் தெரியுமா, அவன் வந்து கொடுத்து வச்சுவேன். எத்தனை பேர் இங்கே படுத்தோன்னு தூங்கிறீங்க? அடுத்த அஞ்சு நிமிஷத்துல தூங்குறவங்க யாரு அப்படின்னா உங்களுக்கு கவலைகள் குறைவாக இருக்கிறதுன்னு அர்த்தம்.
எதை பற்றி நிறைய யோசிக்கிறது இல்லை. இல்லைன்னா கவலைகள் இருந்தாலும் அதை உங்களை அஃபெக்ட் பண்ணுவதில்லை அப்படின்றது ஒரு ஜென்ரல் கேட்டகரி. சில பேர் வித்தியாசமான மிராக்கிள் பீப்புளாக இருப்பீங்க, அவங்களுக்கு வந்து எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் தூங்குறது அது அடுத்த விஷயம். பட் ஜென்ரலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, படுத்தோன்னு தூங்குறாங்க அப்படின்னா that doesn't affect the things that happens around you will not affect your brain. அதான் அதுதான் முக்கியம். எவ்வளோதான் நம்மளுக்கு சுற்றி நடந்தாலும் அதை நம்ம மனசையோ நம்ம மூளையோ அஃபெக்ட் பண்ணக்கூடாது, திங்கிங்கையோ இதையுமே அஃபெக்ட் பண்ணக்கூடாது. அதுதான் முக்கியம். அப்படி ஒரு பழக்கத்தை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அடுத்ததாக நம்ம உடலை கெடுக்கிற பொருட்கள் சாப்பிடக்கூடாது. மெயினாக மாத்திரைகள் அதிகமாக நாம் அடிக்ஷனுக்கு போயிடக்கூடாது அப்படின்னு பார்க்குறோம். சரிங்களா? கடை இந்த இதுக்கு டேனியல் ஒன்று பன்னெண்டு பதினஞ்சு கடைசியாக. அடுத்ததாக நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் ஹெல்த் பார்க்கலாம். Physical health, spiritual health, mental health எல்லாமே இருக்கிறது. டேனியல் ஒன்று பன்னெண்டு பதினஞ்சு வாசிங்க.
பத்து நாள் வரைக்கும் உமது அடியார் புசிக்கிற வாலிபருடைய முகங்களையும் ஒத்துப்பாரும்.
ம்
பின்பு நீர் காண்கிறபடி உமது அடியாருக்கு செய்யும் என்றான்.
ஸோ இதில் வந்து ஃபிசிக்கல் ஹெல்த் நல்லா இருக்கணும்னா சாப்பாடு முக்கியம். அந்த சாப்பாடு கொடுக்கும் பொழுது நம்ம என்ன செய்யுது, நிறைய பேர் இந்த உடல் முகம் பிரகாசமாக இருக்கிறதுக்கு நிறைய மருந்து, ஆயின்மெண்ட்டு, க்ரீம் எல்லாம் தடவுறான். ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க, நல்ல உணவு சாப்பிட்டாவே முகம் பிரகாசமாக இருக்குன்றதான் இங்கே சொல்கிறாரு. கடவுளே இதுக்கு சாட்சியாக சொல்லியிருப்பதாக பார்க்குறோம். ஸோ நாமளும் நம்ம நம்ம நல்ல ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணி ஹெல்த்தியான சாப்பாடை சாப்பிட்டு எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸ் எதுவும் ஆட் பண்ணாமல் நம்மளே நாம் வந்து உடல்களை பாதுகாப்பாக வைத்துக்கொள்வோம். தேவனுடைய ராஜ்யத்துக்கு நாம் ஆலயம் நாம் முழுமையாக தயாராக நாம் ஒப்பு கொடுப்போம். இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கு நன்றி.